மொத்தமா சேர்ந்து கூப்பிட்டதெல்லாம் போதும்.
ஆமாம்மா, இல்ல இல்ல, ஆளை பிரிச்சுக்குவான்.
இப்ப தனித்தனியா ஆள் பிரிச்சுக்கிருவான். ரெண்டு பேரையும் வச்சு செய்யறேன் இன்னைக்கு.
நான் ஊட்டிக்கு போனேன், என் ஆளுக்காண்டி ஒரு பரிசு ஒன்று வாங்கிட்டு வந்தேன்.
எதுக்கு? சரி, வாங்கிட்டு வந்தீங்களா?
கொடுக்க போறேன்.
ஆ, கொடுத்துருங்களா பாப்பா.
கொடுக்கவா? கொடுத்துருவோமா?
ஆ,
வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசா பூ.
இந்த கதை எனக்கு தெரியாம எப்ப நடந்துச்சு? என்னோட தானே இருந்தியே.
ஊட்டியில போய் வாங்கிட்டு வந்திருக்கேன், சும்மாவா? ஆமா, ஏன் கொஞ்சம் குர்ரு கர்ரு புர்ரு. ஆமா, வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன். இல்லம்மா, இந்த நெஞ்சில வச்சிருந்ததுனால கொஞ்சம் நசுங்கிருச்சு. உதிரல மந்திரமா நல்லா மலர்ந்துருக்கு, நல்லா மலர்ந்த பூமா. வச்சிருக்கேன் ரோசா பூ, நான் வாங்கி வந்த ரோசா பூ. 1.75 ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. ஆமா, நான் வாங்கி வந்த, எதுக்கு வாங்கிட்டு வந்தேங்கிறீங்களா? சொல்லிடவா? சொல்லிடவா? நான் வாங்கி வந்த ரோசா பூ உண்மையிலே நம்ம ஊட்டியில வாங்கினது. வாங்க மாட்டேன்னு, வாங்க மாட்டேன்னு.
அண்ணா கொஞ்சம் கொடுங்க, நான் கொடுத்து பாக்குறேன்.
என்னங்க இருங்கப்பா, ட்ரை பண்ணி பாக்குறேன்.
சரி, பண்ணி பாருங்க.
ஆமா ஆமா, நான் பரீட்சை எழுதி பாக்குறேன்.
ஆ சரி சரி, நான்
நான் பாஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு, இல்லைன்னா நீங்க அடுத்த அட்டம் எழுதுங்க. ஆமா, இல்லை நான் முதல்ல எழுதி பார்க்குறேன்.
சரி, நல்லபடியா எழுதுங்க.
எனக்கு ஆமாம் ஆமாம், ஒரு 35 வாங்கிட்டாலே பாஸ் தானே. ஆமாம், பார்க்குறேன். வாங்க மாட்டேன்னு என்ன செய்ய, நான் வேற என்ன செய்யறேன்னு தெரியல. வாங்க மாட்டேன், வாங்க மாட்டேன்னு வேணாமா? இல்லை இல்லை, முதல்ல வந்தவங்களுக்கு தான் கொடுக்கணும், அடுத்து அவங்களுக்கு கொடுக்கணும். வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, வலிக்குது என் மனசு, கோபப்படாம வாங்கி. ஆத்தாடி ஆசா, அடடா, பாஸ் பண்ணிட்டேன்.
பாஸ் பாஸ் பாஸ்.
பாஸ். ஆமா ஆமா ஆமா, 100க்கு 100. வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, வலிக்குது என் மனசு. ஆமா, சந்தோஷத்துல பாடுறேன், சந்தோஷத்தை பூரிப்புல ஒன்னும் புரியல. வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, வலிக்குது என் மனசு, கோபப்படாம வாங்கிட்டியே. ஆமா, அடிக்கிளியே தங்க மயிலே செல்ல குயிலே பட்டு ரதியே ராசாத்தி, பாடி புள்ளே பாடி புள்ளே பாடி புள்ளே ராசாத்தி, வச்சிருக்கேன் ரோசாப்பூ, நான் வாங்கி வந்த ரோசாப்பூ ஊட்டியில வாங்கினது. வாங்க மாட்டேன்னு என்ன வேணான்னு, வாங்க மாட்டேன்னு வேணான்னு, மாட்டேன்னு வேணான்னு, வேண்டாம் மாட்டேன் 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 மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது என் மனசு, கோபப்படாம வாங்கிக்கடி, அடிக்கிளியே செல்ல மயிலே பட்டு குயிலே ராசாத்தி. வாடி புள்ள வாடி புள்ள வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசா பூ. ஆமா.